நண்பர்களே. பள்ளி பருவத்திலே நூலகத்தில் படித்த ராப்பி சேதுப்பிள்ளை அவர்களின் படைப்புகளை படித்து அந்த தமிழ் நடையிலே ஆர்வம் ஏற்பட்டு கவிதை எழுத ஆரம்பித்தேன். எனது தமிழாசிரியர் ராமசுப்பு ஐயா அவர்களின் பாராட்டோடு எனது தமிழ் கவிதை பயணம் தொடர்ந்தது. எனது பதினைந்தாவது வயதில் பத்தாம் வகுப்பு படித்த போது எழுதிய எனது முதல் கவிதை இது. சூரிய உதயம். பனைமரத்திடையே பகலவன் தோன்ற, பார்த்த நிலவு பெண் பயம் கொள்ள, தனிமை கண்டு தவித்த அப்பெண் தவழ்ந்திடும் மேகம் தாயென மறைய, தினைகதிர் கொய்ய நின்றிடும் மறவர் தினவுதோள் பொங்கி ஆர்த்திடும் வேளை, சுனையிடை திகழும் சுந்தர கொக்கொடு சுருதியைச் சேர்க்கும் புள்ளினம் ஒருபால், கணைதொடு கயல்விழி மாதரும் கூடி வளைகரம் ஒலிக்க வாவியில் ஆடி, இணையிலா பொருளை மனதிலே ஏற்றி எழுகதிர் கண்டு போற்றினர் பாராய். தொடர்ந்து ஐம்பது வருடங்களுக்கு மேலாக எழுதி அமேசான் கிண்டிலில் போட்டுள்ள எண்பதுக்கும் மேற்பட்ட கவிதை மின் புத்தகங்களின் இரண்டாயிரம் கவிதைகளில் சில இந்த கால் மணி நேரத்தில். வேம்பின் கசப்பு. ஆட்டுக்காலால் நசுங்கவிருந்த என்னை காப்பாற்றினாய். மண்ணை குழைத்து பிடித்து என்னை நிமிர்த்து விட்டாய். வீட்டு பாத்திரம் கழுவிய நீரை எனக்கு பாய்ச்சச் சொன்னாய். இளம் தளிராய் முளைத்து வந்த என் பச்சை இலைகளை பார்த்து பரவசப்பட்டாய். என் குழந்தை பருவம் அத்தோடு முடிந்தது. நான் வளர வளர என் குச்சிகளை ஒடித்து பல் துலக்கினாய். பசுந்தளிரை பறித்து ஆட்டுக்குட்டிக்கு கொடுத்தாய். அம்மை போட்ட உன் பிள்ளைக்கு என் இலையால் உயிர் கொடுத்தாய். ஒரு நாள் என் நிழலில் நாற்காலி போட்டு என்னை விலை பேசினாய். இன்று என் கிளைகளில் கோடரி விழுவதை பார்த்து கொண்டு நிற்கிறாய் மரமாக. அடுத்த கவிதை பொறுக்காத சூடு. அதிகாலை குளியலுக்கு சுடுதண்ணீர் கேட்டவளே, புதிதான சீருடையை தேய்சூட்டில் போட்டவளே, கொதிக்கின்ற இட்டலியை விரல் வேக பிட்டவளே, ஆடிவள்ளி அம்மனுக்கு சூடத்தீ தொட்டவளே, பொறுக்கின்ற சூடெல்லாம் சுகம் என்று சொல்லிட்டாய். கன்னத்தில் முத்தமிட்டு கண்ணடித்து கசை கையசைத்தாய். காத்திருக்கும் சூடென்று தெரியாமல் புறப்பட்டாய். விறகு கட்டையாக வீடு வந்து சேர்ந்திட்டாய். ஆவி போகையிலே அம்மாவை அழைத்தாயா? கூவி குரல் கொடுத்து கூப்பிட்டு களைத்தாயா? பாவி என்மேலே பால் நெருப்பு பாயாதா? தாவி மேல் வந்து தங்கத்தை பார்ப்பேனா? அடுத்த கவிதை அவ்வளவுதானா? வட்ட எருவை வைக்கும் முன்பு கிட்ட பார்க்க கிளறும் எண்ணம். இந்த முகத்திற்கு இறுதி நாளா? சொந்த உறவை சுடும் நேரமா? தூக்கி திரிந்த தோள்கள் தொலைந்ததா? ஆக்கி கொடுத்த கைகள் அவிந்ததா? பாக்கி இல்லையா? பாசம் இல்லையா? தேக்கி தந்த தென்றல் இல்லையா? அவ்வளவுதானா? அணைந்து போனதா? இவ்வளவுதானா? இழப்பே வாழ்வா?
அடுத்த கவிதை பொழுது போகிறது. ஒவ்வொரு பருவத்திலும் பொழுது எப்படியோ போகிறது. கடலை மிட்டாய் வாங்க கடைக்கு போன பொழுது, பரீட்சைக்கு படித்து கொண்டு பயந்து இருந்த பொழுது, எவளையோ நினைத்து கொண்டு ஏங்கி கிடந்த பொழுது, வேலை பார்க்க போய் கற்றுக்கொண்ட பொழுது, விளையாட்டு அரட்டை என்று நண்பருடன் திரிந்த பொழுது, குடும்பம் குழந்தை என்று கூடி வாழ்ந்த பொழுது, ரத்தம் வற்றி போய் மருந்தில் வாழும் பொழுது, போனதை நினைத்து பார்த்து புலம்பி கிடக்கும் பொழுது, பொழுது போதாது என்பது மாறி பொழுது போகாத பொழுது. அடுத்த கவிதை பாவமாக இருக்கிறது. அம்மாவை பார்க்கும்போது பாவமாக இருக்கிறது, பாசமாக இல்லை. பள்ளிக்கூடம் போகும்போது கூட வந்திருக்கலாம், சினிமாவுக்கு போகும்போது கூட வந்திருக்கலாம், விளையாட போகும்போது கூட வந்திருக்கலாம், பரீட்சையில் தோற்றபோது ஆறுதல் சொல்லி இருக்கலாம், காய்ச்சலில் கிடந்த போது ஆறுதல் சொல்லி இருக்கலாம், காதலில் தோற்ற போதும் ஆறுதல் சொல்லி இருக்கலாம். ஆபீஸ் ஆபீஸ் என்று அலைந்தே திரிந்துவிட்டு காசு பணம் மட்டும் வீட்டுக்கு கொடுத்து விட்டு அறுபது வயதாகி வீட்டில் படுத்திருக்கும் அம்மாவை பார்க்கும்போது பாவமாக இருக்கிறது, பாசமாக இல்லை, இல்லவே இல்லை. அடுத்தது என்னதான் பேசினோம். விடுதி அறைக்குள்ளே அடித்த அரட்டை, எட்டு மணி வரை இருந்தபடி பேச்சு, பன்னிரண்டு மணி வரை படுத்தபடி பேச்சு, காலை குளியலில் கண்மாயில் பேச்சு, இட்லி வாயோடு மெஸ்ஸிலே பேச்சு, கையில் நோட்டோடு கல்லூரி பேச்சு, மதிய இடைவேளை மரத்தடி பேச்சு, சாயந்தரம் ஆனாலோ சாலையோர பேச்சு, என்னென்ன பேச்சு, ஏதேதோ பேச்சு, எவ்வளவோ பேசினோம், என்னதான் பேசினோம். அடுத்த கவிதை கிராமத்து கிழிஞ்சல்கள். கண்மாய் அழிந்த போது பிடித்த கலர் மீன்கள், தோளூதி தங்கம் மின்ன துடித்த நெருப்பு பொறிகள், தோளில் தொங்கிக் கிடந்த பச்சை குத்தால துண்டுகள், கோயில் கோபுர மாடத்திலே குடியிருந்த புறா சப்தங்கள், வாசல் சாண மணத்தோடு வழியடைத்த கோலங்கள், மழைக்காலத்தில் பறித்த கோழி விளையாட்டு சிறு குழிகள், பள்ளி தொடங்கும் நேரம் பாடிய பக்தி பாடல்கள், வெயிலும் மழையும் உரைக்காத விளையாட்டு பருவங்கள், பஸ்ஸிலும் ரயிலிலும் ஏறி பராக்கு பார்த்த பயணங்கள், கிராமத்து கிழிஞ்சல்களாய் உள்ளே தூங்கும் முத்துக்கள்.
அடுத்த கவிதை இன்ப பயணம். ஒவ்வொரு பயணத்திலும் ஏதோ ஒரு நோக்கம். ஆபீஸ் பயணத்தில் அட்டவணை வேலைகள், கோயில் பயணத்தில் கோரிக்கை பட்டியல், திருவிழா பயணத்தில் தேரடி தரிசனம், சுற்றுலா பயணத்தில் சுற்றுப்புறங்கள், ஊஞ்சல் பயணத்தில் உல்லாச தலை சுற்றல், வண்டி பயணத்தில் வைக்கோலின் உரசல், ரயில் பயணத்தில் உட்கார ஓர சீட்டு, விமான பயணத்தில் வெண்மேக வேடிக்கை, இறுதி பயணத்தில் எண்ணங்களே இல்லாமல். அடுத்த கவிதை வீட்டின் ஓசை. ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஓசை உண்டு. படுக்கையை சுருட்டும் போதும், பாத்திரம் கழுவும் போதும், கும்மி துவைக்கும் போதும், குளித்து முடிக்கும் போதும், சட்டினி அரைக்கும் போதும், இட்டிலி வேகும் போதும், கார் கிளம்பும் போதும், கதவை சாத்தும் போதும், டிவி அலறும் போதும், குழந்தை அழும் போதும், பிரார்த்தனை செய்யும் போதும், பெரியவர் பாடும் போதும், இரவு சிரிப்பின் போதும், இன்ப பேச்சின் போதும் உள்வாங்கிய சத்தத்தை ஒத்திகை பார்த்திருக்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஓசை உண்டு. அடுத்த கவிதை கூலி விரல்கள். தீக்குச்சிகளாய் சில விரல்கள், வீச்சு சுண்டலாய் சில விரல்கள், பால் பாக்கெட்டாய் சில விரல்கள், காஃபி டீயாய் சில விரல்கள், கடை பொட்டலமாய் சில விரல்கள், சேற்று வயலாய் சில விரல்கள், சேலை மடிப்பாய் சில விரல்கள், பேப்பர் பத்திரிகையாய் சில விரல்கள்.
ஒரு நிமிஷம். நம்ம இவரு
லாவண்யா.
லாவண்யா வந்து அடிக்கடி அன்மியூட் பண்ணிட்டு இது பண்றாரு.
படிக்கலாமா?
ஆ பாடுங்க, நீங்க பாடுங்க இப்ப. ஆ. அவருக்கு தெரியாம ஏதோ பண்ணிட்டாரு. ஆ.
கூலி கூலி விரல்கள், தீக்குச்சிகளாய் சில விரல்கள், வீச்சு சுண்டலாய் சில விரல்கள், பால் பாக்கெட்டாய் சில விரல்கள், பால் காஃபி டீயாய் சில விரல்கள், கடை பொட்டலமாய் சில விரல்கள், சேற்று வயலாய் சில விரல்கள், சேலை மடிப்பாய் சில விரல்கள், பேப்பர் பத்திரிகையாய் சில விரல்கள், பிச்சை பாத்திரமாய் சில விரல்கள், கூலி விரல்கள், குழந்தை விரல்கள். அடுத்த கவிதை இதயம். அடிக்கடி மூச்சு வாங்குகிறதா? அலை அலையாய் உள்ளே ஓடுகிறதா? மேல் கீழ் ஏறி இறங்குகிறதா? மேனியில் வேர்வை ஊறுகிறதா? பஞ்சாய் கண்கள் அடைக்கிறதா? பயமும் பொங்கி வருகிறதா? இரத்த வெப்பம் உணர்கிறதா? ஏதோ மாதிரி இருக்கிறதா? வயதில் வந்தால் காதல் நோய், வயதாகி வந்தால் இதய நோய்.
அடுத்த கவிதை. திரும்பிய உயிர். இடிச்சத்தம் காதை பிளந்தது. தலை எங்கோ போய் இடித்தது. வாயில் ஊறிய எச்சில் கசந்தது. இருட்டு ரோட்டில் எங்கோ பயணம். திடீர் வெளிச்சம் தின்று முடித்தது. அதல பாதாளத்தில் விழுந்த அதிர்ச்சி. கருப்பு நிசப்தத்தில் கரைவது போல எங்கோ ஒரு மின்மினி பூச்சி. கசகசவென்று கண்கள் சுரந்தன. லேசான ஒளியில் மனைவியின் முகம். அடுத்த கவிதை. மறுபடி எப்போது? சைக்கிள் சீட்டில் உட்கார வைத்து லேசாக பிடித்தபடி கூடவே ஓடி வந்தவன். குளத்துப்படியில் குப்புறப்படுத்து நீச்சல் அடிக்க கால்களை தாங்கி பிடித்தவன். சொரசொர மரத்தின் கிளைகளில் ஏறி கவட்டையில் அமர பாதத்தை உந்தி விட்டவன். பாடம் மறந்து பரிதவித்த போது வாய்ப்பாட்டை எல்லாம் ஒப்பிக்கச் சொல்லி கேட்டவன். அதோ போகிறான் மூங்கிலில் படுத்து. மறுபடி நாங்கள் பிறக்கப் போவது எப்போது? அடுத்த கவிதை. தோழியடி நீ எனக்கு. தட்டி கொடுக்கின்ற தன்மையிலாகட்டும், குட்டி அடக்குகின்ற குறும்பிலாகட்டும், எட்டி இருந்தாலும் எதிரில் இருந்தாலும் கட்டி போடுகின்ற கருணை தாய்மையில் ஒருவருக்கு ஒருவர் உள்ளமாய் மாறி துன்பம் துடைக்கின்ற தோழியடி நீ எனக்கு. அடுத்த கவிதை. சந்திப்பு பூத்தது. முதல் சந்திப்பில் முறைத்து போனாள். இரண்டாம் சந்திப்பில் என்ன என்றாள். மூன்றாம் சந்திப்பில் முடியாது என்றாள். நாலாவது சந்திப்பில் நலமா என்றாள். ஐந்தாவது சந்திப்பில் அடைக்கலமானாள். அடுத்த கவிதை. முதியவர் தினம் தினம். ஏதாவது ஒரு குறிக்கோளை எப்போதும் வைத்துக் கொண்டு, ஏதாவது ஒரு செயலை எப்போதும் செய்து கொண்டு, ஏதாவது ஒரு நம்பிக்கையை எப்போதும் வைத்துக் கொண்டு, ஏதாவது ஒரு உதவியை எப்போதும் செய்து கொண்டு, ஏதாவது ஒரு பெண்ணை எப்போதும் காதலித்துக் கொண்டு இருந்தால் இளமைதான் எப்போதும் முதியவர்க்கும். அடுத்த கவிதை. அதே மேகங்கள். அதே மேகங்கள், பள்ளி பருவத்தில் பார்த்த அதே மேகங்கள், கல்லூரி காலத்திலும் வேலைக்கு போகையிலும் பார்க்காமல் விட்டுவிட்ட அதே மேகங்கள், ஓய்வு காலத்தில் உட்கார்ந்து பார்க்கையில் கருப்பும் வெளுப்புமாய் கண்டபடி உருவெடுத்து வயதான சுவடின்றி அலைந்து திரிகின்ற அதே மேகங்கள். அடுத்த கவிதை. தாத்தாக்கள் காலம். தேவார பாட்டோடு பேஷ்கார் தாத்தா, கைத்தடியின் வீச்சோடு விவசாயி தாத்தா, முறுக்கிய மீசையோடு போஸ்ட் மாஸ்டர் தாத்தா. தாத்தாக்கள் இல்லையே என்று நினைத்திருந்த நேரம் தாத்தா என்ற குரலுக்கு திரும்பி பார்த்தோம்.
நிகழ்வில் கடைசியாக இன்று எழுதிய கவிதை ஓட்டம். நேற்று தான் எல்கேஜி கிளாஸில் விட்டு விட்டு திரும்பினோம். இன்று பத்தாவது வகுப்பு ஆரம்பிக்கும் தினமா. அன்று அழுது கொண்டு பள்ளி வாசலில் காத்திருந்தவள் இன்று சிரித்து கொண்டு பள்ளி உள்ளே ஓடுகின்றவள். அதே குழந்தைகள்தான், ஆனால் பேச்சுகள் பார்வைகள் காலத்தின் ஓட்டத்தில் மாறிப்போனவை. பாதைகள் மாறாதிருந்தால் பயணங்கள் சுகமே. வளமும் நலமுமாய் வாய்க்கட்டும் எதிர்காலம். நன்றி, வணக்கம்.
நாலு நிமிஷம் இருக்கு.
<laughs> போதும், மூச்சு வாங்கு.
இருபது கவிதைகள் வாசிச்சார்மா. Nagendra Bharathi இருபது கவிதைகள்.